அமைச்சருக்கு கை கொடுக்குமா அதிர்ச்சியை கொடுக்குமா குறிஞ்சிப்பாடி? பேருமை எத்தனை தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமர் கார்த்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி யாருக்கு சாதகமாக இருக்கும்? நமது பார்வையில் ஓரளவு. குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது பார்வையாளர்களுடைய விருப்ப காணொலியாகவே பதிவிடுறோம். நேற்று மாலையிலிருந்தே பலரும் நம்மை தொடர்பு கொண்டு குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கான காணொலியை எப்ப பதிவிடுவீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய ஆர்வத்துக்கு என்னடா காரணம் தேடி பார்த்தாதான் தெரியுது. சாணக்கியா வலையொலியில நேற்று ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காரு. பிரபலமானவர்களுடைய தொகுதியில் மட்டும் பட்டியலிட்டு வெளியிட்டிருக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டே என்ன சொன்னாரு? வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லல, அவரு ஜஸ்ட் மிஸ்ல அவர் தப்பிக்கலாம். அதை ஒட்டியத்தான் நம்மளுடைய பார்வையும் விரிவா அலச இருக்கிறோம். குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது கடலூர் மாவட்டத்துடைய மைய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி, உழைக்கும் வர்க்கத்தினர் பெருமளவு இருக்கக்கூடிய பகுதி, கைலி நெய்யக்கூடிய நெசவாளர்கள் பலரும் இங்க பெருத்தளவுல இருந்தாங்க. இப்ப படிப்படியா ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. நெய்வேலி என்எல்சி நிலக்கரி சுரங்கத்தினால் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய தொகுதிகள்ல குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியும் ஒன்று. தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற ஏரிகள் ஒன்றான பெருமாள் ஏரியை தன்னகத்தே கொண்ட தொகுதி குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி. கிழக்க வங்காள விரிகுடாவில தொடங்கி மேற்க என்எல்சி பழுப்பு நிலக்கரி சுரங்கம் வரைக்கும் பறந்து விரிந்திருக்கு. சிதம்பரம், புவனகிரி, நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர்னு ஐந்து சட்டமன்ற தொகுதியில எல்லைகளா வச்சிருக்கு குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி. குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில தற்சமயம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் மதிப்பிற்குரிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர். இப்போது மட்டுமல்ல, தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொடர்ச்சியாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல மட்டும் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆகையால இது எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஒரு கோட்டையான தொகுதியா அப்படின்றதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்பாக எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் குறித்து சட்டமன்ற தொகுதியில எப்படியான ஆதரவு இருக்கு? இது இயல்பாகவே ஒரு அமைச்சர் தொகுதி என்கின்ற ஒரு ஆதரவு அவருக்கு, ஆதரவு வட்டம் அவருக்கு இருந்தாலுமே கூட இந்த பீரியட்ல, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பின்பாக அவருக்கு கடும் எதிர்ப்புகள் இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளாரவே வந்திருக்கு. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னது போலவே ரங்கராஜ் பாண்டே என்ன சொன்னாரு? வெற்றி உறுதி அப்படின்னா சொல்லல, அவரு ஜஸ்ட் மிஸ்ல அவர் தப்பிக்கலாம், உட்கட்சி பிரச்சனைகள்லாம் சமாளிச்சா அப்படின்னாரு. அந்த மாதிரியான உட்கட்சி பிரச்சனைகள் இங்க இருக்கு. முட்டத்திலிருந்து வந்து குறிஞ்சிப்பாடியில தொடர்ச்சியாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கிறாரு, நம்மளுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாம போயிடுதே அப்படின்னு குறிஞ்சிப்பாடியில இருக்கக்கூடிய திமுகவினர் பலருமே ஆதங்கப்படுறதா தான் சொல்றாங்க. அதை தாண்டி பொதுமக்களிடமும் சரி, பொதுமக்களிடம் அமைச்சர்ப்பா அப்படி என்கின்ற அளவுல இருந்தாலுமே கூட அதை தாண்டி என்னப்பா அமைச்சரா இருந்துமே இதுக்குள்ள செய்யலையே அவரு அப்படி என்கின்ற ஆதங்கமும் இருக்கு. அது முப்பது வருஷமா ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் பெருமளவுல இந்த தொகுதியை முன்னேற்றல என்கின்ற ஆதங்கம் அந்த தொகுதி மக்களிடம் பரவலா இருந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று சமூக பிரச்சனை, இரு சமுதாயங்களுக்கு இடையிலான பிரச்சனை. அது நிச்சயமாக இந்த சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுல ஆஹ் பாதிப்புகளை ஏற்படுத்தும். கடலூர் மாவட்டத்துல வட தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான சமூக பிரச்சனை எங்க ஏற்பட்டுச்சுன்னா அமைச்சருடைய குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில தான் இருக்கும். அதுவும் கடந்த நான்கு ஆண்டுகள். சில மாதங்களுக்கு முன்பாக குளஞ்சாவடி அருகாமையில ஆஹ் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவரை மற்றொரு சமுதாயத்தில தாக்குறாங்க. அதற்கு கொஞ்சம் சில காலங்களுக்கு முன்பாக அதே குளஞ்சாவடி பகுதியை ஒட்டி இரு சமூகங்களுக்கிடையே பிரச்சனை வருது. இப்படியான தொடர்ச்சியான பிரச்சனை அங்க நடந்துகிட்டே இருக்கு. அதுல ஏதோ ஒரு சுமூக தீர்வு எட்டுவதற்கு அமைச்சர் முயற்சிக்க என்கின்ற குற்றச்சாட்டை அழுத்தம் திருத்தமாக அந்த பகுதி மக்கள் வைக்கிறாங்க. இல்லைன்னா இந்த இரு சமுதாயமே எங்களை அடிச்சுக்கிட்டே இருக்கணும், இந்த மோதல் இருந்துகிட்டே இருந்தா தான் நமக்கு ஆதாயமாக இருக்குமா என்று ஆளுந்தரப்பு என்னதான் என்கின்ற குற்றச்சாட்டையும் அவர்கள் எழுப்ப மறுக்கிறார். ஏன்னா தென் தமிழ்நாட்டுல ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு சமூக பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அங்க அங்க சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் இரண்டு அமைச்சர்கள் போய் பார்த்து இரண்டு அந்த இரு சமுதாயங்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனால் அமைச்சருடைய தொகுதியிலே நடக்கக்கூடிய பிரச்சனை இரு சமுதாயங்களை கூட்டு வச்சு பேசுறதுக்கு கூட முயற்சி பண்ணலாம் என்பது பெரிய ஏமாற்றத்தை அளிக்குது. அது மட்டும் இல்லாம என்எல்சியால பாதிக்க பாதிப்புக்குள்ளாக்குற பகுதியில ஒன்று குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி. அந்த குறிஞ்சிப்பாடியில மேற்கு பகுதியில இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அந்த கரி சுவாசத்தை தான் சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு ஒரு தடுப்பு நடவடிக்கை இல்லை. அதுல இருந்து வெளியேறக்கூடிய நீர் நீர் தான் அங்க ஆதாரமா கொண்டிருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொன்று அதனால பெரிய நிலம் பாழா போயிட்டு இருக்கு. அதற்கும் ஒரு தீர்வு எட்டல. இதையெல்லாம் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திற்கு இங்க பெரிய அளவுல பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொகுதியில யார் யாரெல்லாம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? திமுக சார்பாக எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. அடுத்தபடியாக அதிமுக சார்பாக ஆஹ் சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் அவர் இந்த முறை நெய்வேலியில் பண்ருட்டில் போட்டியிடுவதற்கு தான் அதிகமான விருப்பத்தில் இருக்கிறார். அதனால் அவர் இந்த தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே வேளையில பல ஒன்றிய செயலாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களுமே கூட இந்த தொகுதி மேல குறி வச்சிருக்கிறாங்க. ஏன் முன்னாடி புவனகிரியில எக்ஸ் எம்எல்ஏ தான் இங்க எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை எதிர்த்து போட்டியிட்டு கடைசி வரைக்கும் ரொம்ப டஃப் கொடுத்துருந்தாங்க. அது இப்ப பல்வேறு காரணங்களால அதுல தோல்வியும் அடைஞ்சிருந்தாங்க, வெற்றி வாய்ப்பு இருந்தாங்களே தவிர கடைசி வரைக்கும் டஃப் கொடுத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் திமுக வெர்சஸ் கூட்டணி கட்சி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆஹ் பாமக இந்த தொகுதி மேல அதிக கவனம் செலுத்துறாங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலுமே கூட இந்த தொகுதியில குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கு மேல வாங்கியிருந்தாங்க. மற்ற நெய்வேலி விருதாச்சலத்தை விட இது அதிகப்படியான வாக்கு. ஏன்னா நெய்வேலி விருதாச்சலம் பாமக தங்களுடைய கோட்டைன்னு சொல்லி வரக்கூடிய இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதியை விட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில அவர்கள் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. பாமகவுக்கு இங்க அதிகப்படியான ஆதரவு என்பது பெருகி வருது. அல்லது பாமக வெர்சஸ் திமுக, பாமக வெர்சஸ் அதிமுக எப்படி வந்தாலும் சரி பாமக ஒரு கூட்டணி பாவத்தோடு இங்க களங்காண்கின்றப்ப வெற்றியை உறுதி செய்கின்ற வாய்ப்பு அதிகமா இருக்கு. தனித்து போட்டியிடுகின்ற போது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இந்த தொகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த தொகுதியுடைய சமுதாய பலன் பார்த்தோம்னா வன்னியர்கள் பெரும்பாலும் இருக்கும். அதற்கு அடுத்த படிநிலையில பட்டியல் சமுதாயத்து மக்களும், அதற்கு அடுத்தபடியில முதலியார், ரெட்டியார், நாயுடுகள் போன்ற இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர்கள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கு அந்த தொகுதியில இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரும்பான்மையாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாகத்தான் இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்தவ சமுதாயத்தினர்களா இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து வன்னியர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு பகுதி. அதனால வன்னியர் வேட்பாளர்கள் நிறுத்தக்கூடியவர்களுக்கு பெரிய ஆதாயமாக இருக்கும். அதை காரணம் காட்டியத்தான் தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொடர்ச்சியாக எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இங்க வென்றும் வந்துகிட்டும் இருக்கிறார். இன்னொரு பக்கம் தொடர்ச்சியா அவரு அமைச்சராக இருந்துகிட்டு இருக்கிறாரு. தொடர்ச்சியா முப்பது வருஷமா இந்த தொகுதியில் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கிறாரு. அவருடைய கோட்டைன்னு சொல்றதுக்கு என்ன தயக்கம்? ஏன் கோட்டைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு கேட்டோம்னா கோட்டைன்னு சொல்லிவிட முடியாது தான். அதனால அதற்கு முன்பாக கூட இது அதிமுக திமுக மாறி மாறி வென்று இருக்கிறாங்க. தொண்ணூத்தி ஆறுக்கு பின்பாக கூட ஆஹ் தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றுல ஒரு பெரிய லீடு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்தாலும் கூட ரெண்டாயிரத்தி ஆறுல வலுவான பாமக கட்சி கூட்டணியில இருந்த போதுமே கூட அவர் கடந்த இரண்டு காலங்கள்ல தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றுல சேர்த்து வைத்த பெயர்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஆறுல வெற்றி பெறுவதற்கு கடுமையான இழுபறித்தான் ஏற்பட்டுச்சு. அதற்கும் எதிர்க்க கூட வலிமையான கட்சி நிக்கல. மதிமுக என்ன என்ஆர் அவர்கள் என் ராமலிங்கம் அவர்கள் தான் போட்டியிட்டார். அப்பயே கூட ரெண்டாயிரத்தி ஆறுல சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியை பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தோல்வி அடைஞ்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட அவருடைய வெற்றி என்பது கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு. கடைசி நிமிஷம் வரைக்கும் பதபதை போடத்தான் திமுக வச்சிருந்துச்சு. கடைசி நேரத்துல வேட்பாளர்கள் மாற்றம், ஆஹ் திடீர்னு செல்விராமையத்தை அனுப்பி பெரிய அளவுல வேலை செய்யறதுக்கு நேரம் காலம் இல்லாத காரணம், இதையெல்லாம் சேர்ந்து அவருக்கான வெற்றி வாய்ப்பை இழக்கடித்து செய்தாலும் திமுகவிற்கு இது கடுமையான நெருக்கடியை கொடுத்த தொகுதியாகத்தான் பார்க்கப்படுது. இது திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதிகள்ல வராது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது கடுமையான இழுபறிக்கு மத்தியில திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ரங்கராஜ பாண்டே அவர்கள் சொல்றாரு. அதே கருத்தை தான் நாமளும் ஒற்றி இருக்கிறோம். ஆனால் கடுமையான இழுபறிக்கு மத்தியில திமுக தான் ஜெயிக்கணும்னு இல்ல, திமுக விட மற்ற கட்சிகளுக்கும் வாய்ப்புள்ள தொகுதியாகத்தான் இருக்குது. குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடுமையான இழுபறி நிலவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனால் அது திமுகவிற்கு சாதகமாக இருக்கின்ற வாய்ப்பு குறைவே.